P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பொங்கல் தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களிலே வெற்றி வாகை சூடிய திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வெற்றி தோல்வி கேப்டன் கமல், முரளி, பாண்டியன் அவங்க திரைப்படம் தான் வெளிவந்திருக்குது. இந்த அடிப்படையில் எந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி வெற்றி வாகை சூடிய சூப்பர் ஹிட் திரைப்படங்களை தான் தர அடிப்படையில் வரிசையாக பார்ப்போம் வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பொங்கல் தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களிலே சிவப்பு நிலா என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் ராமநாராயணன் இயக்கத்தில் வெளிவந்தது. சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ஜெயசங்கர், சுஜாதா, கவுண்டமணி, செந்தில் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. வாகை சந்திரசேகர், சுரேஷ் போன்ற பலரும் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். சுரேஷ் லவ் ஸ்டோரி ஒரு பக்கம் இருக்கும், வாகை சந்திரசேகரோட லவ் ஸ்டோரி ஒரு பக்கம் இருக்கும், சுஜாதா ஜெயசங்கரோட லவ் வேற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பங்கள் கடந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். போலீஸ் அதிகாரியாக சுஜாதா அவங்க இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக இருக்கும். படத்தோட கதையில ட்விஸ்ட் நிறைய இருக்கும். பொதுவாக கண்ணு தெரியாத ஜெயசங்கரா இருப்பார். கண்ணு தெரியாத மாதிரி சில விஷயங்களை இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்ணே தெரியாதுன்னு சொல்லி அவருக்கு கூலிங் கிளாஸ்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. சுஜாதா அவங்கள பொறுத்த வரைக்கும் திருமணம் பண்ணிட்டு அவங்க பண்ணுற அட்டூழியம் எல்லாத்தையும் சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க தான் மெயின் வில்லனாக இருப்பார். ஜெயசங்கர் அவர் தான் இந்த திரைப்படத்தில் மெயின் வில்லன். அவர் என்னென்ன கடத்துறாரு, யாரை என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் வாகை சந்திரசேகர், சுரேஷ் இவங்கெல்லாம் கலந்த ஒரு குடும்பமான ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு பட்டி தொட்டியெல்லாம் பாடலும் சரி படமும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாகத்தான் அமைந்தது பொங்கல் தினத்தன்று சிவப்பு நிலா என்ற ஒரு திரைப்படம். ஒரு தரம் குறையாம ரசிகரோட மத்தியிலும் திரையரங்கு மக்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யும் அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜ் திரைப்படம்னு சொல்ல முடியாது. குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சிறந்த திரைப்படமாக சிவப்பு நிலா திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு அடுத்த திரைப்படமாக ராஜாத்தி ரோஜா கிளி என்ற திரைப்படம் எஸ் எஸ் தேவராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு சந்திரபோஸ் அவர்கள் இசை அமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சுரேஷ், நளினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கவுண்டமணி, ராஜேஷ் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் சுலக்ஷனா இந்த திரைப்படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு விறுவிறுப்பான ஒரு முரட்டுத்தனமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கவுண்டமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் நளினியை திருமணம் செய்து கொடுக்க மாட்டார், எனக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கு, நான் பண்ணுதேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. ராஜேஷ் அவர்கள் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். சுலக்ஷனா அவங்களுக்கு தோடியாக இது பண்ணி நடிச்சிருந்தாலும் படத்தோட இது வரைக்கும் விறுவிறுப்பாக இருக்கும். படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சூப்பராக இருக்கும். நளினி காம்போல பார்த்தீங்கன்னா படங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நளினி திரைப்படத்தில் வெற்றி திரைப்படங்களாக தான் அமையும். இந்த ராஜாத்தி ரோஜா கிளி என்ற அளவுக்கு படத்தில் ரெண்டு மூணு பாடலும் நல்லா அமைஞ்சிருக்கு. கவுண்டமணி அவர்களுக்கு நக்கலும் வில்லத்தனமும் இந்த திரைப்படத்தில் சூப்பராக பண்ணியிருப்பார். இந்த திரைப்படம் மக்களோட ஆதரவும் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. வசூல் ரீதியாகவும் ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சராசரியான ஒரு வெற்றியை கொடுத்த ராஜாத்தி ரோஜா கிளி என்ற திரைப்படமும் ஓரளவு வெற்றி திரைப்படம் சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜான அமைந்த அடுத்த திரைப்படமாக ராஜகோபுரம் என்ற திரைப்படம் பி ஜி பாண்டியன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். பாண்டியன், நளினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு கிராமத்து கதையாக கொண்ட பாண்டியன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மண்வாசனை போன்ற திரைப்படங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. சினிமா மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலன்னு சொல்ல முடியாது. ஆனால் ரசிகரோட மத்தியில் நல்லா எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் ஓரளவு கலக்கிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. ராஜகோபுரம் பாடலும் அருமையாக அமைந்தது. படமும் ஓரளவு பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஒரு அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் தான் திரையரங்கில் ஓடி வசூல் ரீதியாக ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம் ராஜகோபுரம். நளினி பாண்டியனோட நடிப்பை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் ஒரு வியக்க முக்கியம் அளவுக்கு சூப்பராக நடிச்சிருப்பாங்க. கிராமத்து சார்ந்ததான், நக்கல் நையாண்டிக்கு குறைச்சலே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் நையாண்டித்தனங்கள் அதிகமாக இருக்கும். படத்தில் ஒவ்வொரு சீனும் ஃபைட்டும் சூப்பராக இருக்கும். அவர் ஒரு சமயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டையெல்லாம் அடித்து சில சமயத்தில் அந்த சோக பாடல் வந்து ஒரு மென்மையாக கொடுத்துருப்பாரு. இளையராஜா மெட்டுகளில் இந்த திரைப்பட பாடல்களை ரோஜா கோபு ராஜகோபுரத்தில் பாடல்கள் அருமையான வரிகளை கொண்ட இந்த திரைப்படமும் ஓரளவு ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக அந்தஸ்து என்ற திரைப்படம் ஆர் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். முல murali, இளவரசன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா சுஜாதா ஜெயசங்கர் தான் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு துல்லியமாக படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக இருக்கும். பொதுவாக சுஜாதா அவங்களோட பொண்ணாக தான் இருக்கும். அவங்களும் வீட்டை விட்டு வெளியில் வந்து தான் சில சமயத்தில் வாழ்வாங்க. முரளிக்கு இந்த லவ்வில் நடக்கிற பிர பிரச்சனைகளை மையமாக வச்சு தான் படம் எடுத்திருக்கோம். படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு விறுவிறுப்பான ஒரு திரைப்படம் தான். முரளிக்கு இதே முரளி என்ற ஒரு மார்க்கெட் இருக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜாக போயிட்டு இருந்தது. ஏன்னா அவங்க அப்பா டேரக்டராக இருக்கனால படத்தை ஒவ்வொரு திரைப்படத்தையும் இறக்கிட்டே இருப்பாங்க. படமும் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு போன ஒரு திரைப்படம் தான். பொதுவாக இந்த திரைப்படத்தை நம்ம ஓகேன்னு சொல்லலாம். பொங்கல் தினத்தில் இந்த திரைப்படமும் வசூலில் நல்லா ஒரு கொடுத்துருக்கு, கலெக்ஷனும் நல்லா கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரம் கொண்ட அந்தஸ்து என்கிற அளவுக்கு கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த பொண்ணோட தாய் தந்தை யாருன்னு தெரியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் கிளைமேக்ஸில் லவ் பண்ணி ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியில வருவாங்க. படம் ஒரு சுவாரஸ்யமான இரண்டு மூணு பாடல்களும் சூப்பராக அமைஞ்சதுக்கு. பொதுவாக கங்கை அமரனோட பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் இது பண்ணாலும் சங்கர் கணேசோட இசையில பாடல்கள் மெட்டுகள் சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஏன்னா இளையராஜா, சங்கர் கணேஷ் இவங்கெல்லாம் இசையமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்திற்கு ஒரு மையம் பாடலும் நல்லா அமைஞ்சிருக்கும். படத்தையும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டு. முரளிக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இளமையாக நடிச்சிருப்பாரு. படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு படம். கதை கதைகளம் என்பது தேட்டரில் பார்க்கும்போது விறுவிறுப்பாக போகும். படமும் ஓரளவு வெற்றியாக தான் அமைந்தது அந்தஸ்து. அடுத்த திரைப்படமாக அலையோசை திரு சிறுமுகை ரவி அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, ராதாரவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கவுண்டமணி ஒரு சூப்பரான அலைகள் ஓசை என்ற திரைப்படம். இந்த அலை ஓசை திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடல் சூப்பராக அமைஞ்சது. படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இன்றும் பேசப்படும் அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே போராடடா ஒரு வாழையந்திரா என்ற ஒரு பாடலை பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் ஒழித்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இன்றும் அந்த பாடலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றி பாடலாக அமைந்தது. இன்றும் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் யார் பாடல் பார்க்கும்போது எதிர்பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்த ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் அலையோசை.
அலையோசை இன்றும் பேசப்படும் அளவுக்கு அந்த பாடல் தான் மகிமை. படமும் மிகப்பெரிய ஒரு தேட்டரில் நூறு நாள் ஓடி சக்க போட்டு போட்டு வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு துடிப்பான இளைஞனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. படத்தில் ஒரு நாலு பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். கவுண்ட் கவுண்டமணியோட வில்லத்தனத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு துல்லியமாக சில விஷயத்தை பண்ணியிருப்பாரு. கவுண்டமணி இவங்க எல்லாருமே ஒன்றா தான் இருப்பாங்க. பொதுவாக கவுண்டமணி வில்லன் கதாபாத்திரம் மாதிரி இருந்தாலும் இப்போ கேப்டனோட சில விஷயத்தில் இது பண்ணுவார், கம்பேர் பண்ணி பண்ணுவார். ராதா ரவி தான் இந்த திரைப்படத்தில் முழுக்க முழுக்க வில்லனாக நடிச்சிருவார். படமும் பட்டி தொட்டிலாம் கலக்கி பொங்கல் தினத்தில் ஒரு வெற்றி வாகை சூடியது. அடுத்த திரைப்படமாக ஒரு கைதியின் திரைப்படம் பாரதிராஜா இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் வெளிவந்த இரட்டை வேடத்தில் உலகநாயகன் நடிச்சிருப்பார். கமல், ரேவதி, ராதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சின்ன ஒரு கொலை அவங்களோட குடும்பத்தில் நடக்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே துல்லியமாக சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு வச்சு அப்படியே ஒரு ஒருத்தரையாக கொள்ளுவார். ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னா படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் படம் விறுவிறுப்பாக போகும். களத்தில் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்க அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி தேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு ஹிட். இதோட உலகநாயகனோட நடிப்பு தத்ரூபமாக நடிச்சிருப்பார். பல கதாபாத்திரங்கள் பல வித்தியாசமான வேடங்கள்ல இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் நடிச்சிருப்பார். ஒரு கைதியின் தேடி திரும்ப திரும்ப இந்த திரைப்படத்தை பார்க்க தூண்டும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம், ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்ததுனால தான் இந்த திரைப்படம் தேட்டரில் நல்லா ஓடி இப்பவும் இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது ரொம்ப எதிர்பார்க்கும். ஏன்னா ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிமினலான சில விஷயத்தை ஒரு கமல் பண்ணியிருப்பார். ஒருத்தர் போலீஸ் அதிகாரியாக இருப்பார். படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டர்லேயும் நல்லா நூற்றி எழுபத்தாறு வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. பொதுவாக என்னடா பொங்கல் தினத்தன்று கமலஹாசனோட திரைப்படத்தை பொறுத்த பொதுவாக அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி, வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூல் கொடுத்து கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஒரு கைதியின் டைரி திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. பொங்கல் தினத்தன்று சக்கப்போடு போட்ட திரைப்படங்களே இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் இருக்க கதாபாத்திரம் போல எந்த ஒரு நடிகரும் நடிக்க முடியாது. சூப்பராக நடிச்சிருப்பாங்க ஒரு கைதியின் டைரி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. அதான் உலகநாயகன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது பொங்கல் தினத்தன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வெளிவந்த திரைப்படங்களை பொங்கல் தினத்தன்று வெற்றி வாகையை சூடிய சூப்பர் ஹிட் திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் வந்திருக்குல்ல, ஒரு ஆறு திரைப்படங்கள் தான். இந்த ஆறு திரைப்படங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வெற்றி வாகை சூடிய திரைப்படங்கள் தான் நம்ம குறிப்பாக பார்த்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பொங்கல் தின.